Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு வருது TNPL தொடர். ஒவ்வொரு அணியும் வெற்றி பெறறதுக்காக ரொம்ப கடுமையா போராடி விளையாடிட்டு வர்றதை களத்துல கண்கூடாவே பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் போன 14ஆம் தேதி அன்னைக்கு திண்டுக்கல் டிராகன்ஸ் அணிக்கும் மதுரை பேந்தர்ஸ் அணிக்கும் இடையிலான போட்டி நடந்தது. இதுல 9 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றுச்சு திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்ச மதுரை பேந்தர்ஸ் 20 ஓவர்கள்ல 8 விக்கெட் இழந்து 150 ரன்கள் எடுத்த நிலையில வெறும் 12.3 ஓவர்கள்ல ஒரு விக்கெட் மட்டுமே இழந்து 151 ரன்கள் பெற்று வெற்றி அடைஞ்சது திண்டுக்கல் அணி. இந்த நிலையில தான் இந்த போட்டியப்ப பந்தை சேதப்படுத்தினதா திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி மேல சுயாச்சம் மதுரை பேந்தர்ஸ் அணி ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. இது தொடர்பா தமிழ்நாடு Cricket சங்கத்துக்கு சுயாச்சம் மதுரை பேந்தர்ஸ் அணியினர் புகார் ஒன்னையும் கொடுத்திருக்கிறாங்க. அதுல மதுரை பேந்தர்ஸ் அணிக்கு எதிரான போட்டி நடந்தப்ப ரவிச்சந்திரன் அஸ்வின் தலைமையிலான திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி பந்தை வெளிப்படையாவே சேதப்படுத்தினதாகவும் அதுக்கு ரசாயனம் தடவப்பட்ட துண்டுகளை பயன்படுத்தினதாகவும் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இதனால பந்து கல்லு மாதிரி ரொம்ப கடுமையா இருந்ததாகவும் பேட்ஸ்மேன்களால பந்து அடிக்கப்படுறப்ப ஏதோ ஒரு உலோக பொருள் மேல அடிப்பது மாதிரி ஒலி எழுப்பினதாவுமே தெரிவிக்கப்படுது. இதனால சந்தேகத்தின் பேர்ல திண்டுக்கல் அணியினர் பயன்படுத்தின டவல்களை மதுரை அணியினர் ஆய்வு செஞ்சப்ப அவங்க அந்த டவல்கள்ல கெமிக்கல் பயன்படுத்தினதுக்கான சாத்தியக்கூறுகள் தென்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது ஆட்டத்தோட முடிவை பாதிச்சது மட்டும் இல்லாம தங்களோட அணியினரை மன சோர்வடைய செஞ்சதாகவும் மதுரை பேந்தர்ஸ் அணி தன்னுடைய புகார்ல தெரிவிச்சிருக்கு. பந்து வீச்சாளர்கள் பந்தை சேதப்படுத்துறதுக்கு பயன்படுத்தின சாத்தியக்கூறுகள் பத்தி தங்களுடைய தொழில்நுட்ப குழு ஆய்வு செஞ்சுட்டு வர்ற நிலையில அது பத்தின விரிவான அறிக்கையும் வழங்கப்படும் அப்படின்னும் இப்ப வரைக்கும்.